அனைவருக்கும் வணக்கம். அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் TNPSC இருக்கும். ஸோ இதுல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு 6 நிமிஷத்துல அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்கள் வந்து இருக்கும். பார்க்காதவங்க பாருங்க. ஸோ இப்போ இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஸோ இன்றைய வகுப்புல நவீன கம்பர் யார் அப்படின்னு கேட்பாங்க. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தண்டமிழ் ஆசான் யார்? சீத்தலை சாத்தனார். வரலாற்று நாவலின் தந்தை யார்? கல்கி கிருஷ்ணமூர்த்தி. நாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சோமசுந்தர பாரதியார். ஸோ பாரதியார் லிஸ்ட்ல இவரும் வருவாரு. அறிவியல் பற்றி சொன்ன பாரதி யாரு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. குழந்தை கவிஞர், குழந்தை எப்பயுமே அழுதுகிட்டு இருக்கும், அல வள்ளியப்பா. நாஞ்சில் நாட்டு கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை. தமிழ்நாட்டின் தாகூர் கொஸ்டின் கேட்பாங்க, வாணிதாசன். வாணிதாசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர்பா, நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தனித்தமிழ் இசைக்காவலர் யார்? ராஜா அண்ணாமலை செட்டியார். தென்னிந்தியாவின் சீர்திருத்த தந்தை, நல்லா கவனிங்க. சீர்திருத்தம்னு சொன்னாலே நமக்கு டக்குன்னு பெரியார் அவர்கள் ஞாபகத்துக்கு வருவாரு. ஆனா இங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க? தென்னிந்தியாவின் சீர்திருத்த தந்தை யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அயோத்திதாச பண்டிதர். தென்னாட்டு காந்தி, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காந்தி பற்றியே வந்து நிறைய தகவல்கள் பார்த்துருக்கோம். GK question 2 minutes GKன்னு ஒரு வீடியோ இருக்கும், பார்க்காதவங்க பாருங்க. ஸோ இதுல தென்னாட்டு காந்தி யாருன்னு கேட்டிருக்காங்க. அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டின் நாடக தந்தை, நாடக தந்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டின் மாப்பசான், தமிழ்நாட்டின் மற்றும் தென்னிந்தியாவின் மாப்பசான், இப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. இது கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருக்கும். தென்னிந்தியாவின் மாப்பசான் யாரு, தமிழ்நாட்டின் மாப்பசான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. முத்தமிழ் காவலர் யார்? கி ஆ பெ விஸ்வநாதன். விஸ்வநாதன். ஆட்சிமொழி காவலர் யார்? கி ராமலிங்கனார். நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும், இது கி ராமலிங்கனாரா இல்ல வே ராமலிங்கனாரா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரும். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை வேறு, அவர் தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது அப்படிங்கிற பாட்டை வந்து பாடியிருப்பாரு. அதே நேரத்துல காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் கவிஞர், இப்படியெல்லாம் வந்து அவருக்கு வந்து அடைமொழி வந்து இருக்கும். நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா புலவர் அப்படின்னே வந்து விஜயராகவர் ஆச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. இந்த தகவல் எல்லாம் வந்து நீங்க நம்ம ஸ்கூல் புக்ல படிச்சிருப்பீங்க. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மொழி, தமிழ்நாட்டுடைய ஆட்சி மொழி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர். ஸோ இதற்காக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலேயே இவர் வந்து ஆட்சி மொழி காவலர் அப்படின்னு வந்து இவரை சொல்றாங்க. ஸோ கீ இந்த இனிஷியல்ல வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதனால ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ் பன்யன். தமிழ் பன்யன் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பன்யன் அப்படின்னா பில்கிரிமேஜ் அப்படின்னு ஒரு புக் வந்து எழுதியிருப்பாருப்பா. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பில்கிரிமேஜ் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரச்சின்ய யாத்ரிகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான். ஓகேங்களா? ஸோ HA கிரிட்டினன் பிள்ளையை தான் வந்து தமிழ் பன்யன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பன்யன்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு. ஸோ அவர் தான் வந்து இந்த புக்கு வந்து எழுதினவர். ஸோ இவர் ஜான் பன்யன் பத்தி நிறைய தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நீங்க ஜஸ்ட் போய் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். வேர்ல்டு லெவல்ல பெஸ்ட் செல்லர் புக்ஸ்ல வந்து அவரோட இது இருக்கும். த பில்கிரிமேஜ் ப்ராசஸ், அதுக்கப்புறம் the life and death of mister Batman, the holy war, இந்த புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. ஸோ அந்த புக்கை தழுவி, அதாவது த பில்கிரிமேஜ் ப்ராசஸ் புக்கை தழுவி தான் வந்து HA Kittinen பிள்ளை அவர்கள் புக் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதாவது ரச்சினிய யாத்ரிகம் அப்படின்னு புக் எழுதியிருப்பாரு. ஸோ அதன் பேர்ல தான் வந்து தமிழ் பன்யன் அப்படின்னு சொல்லிட்டு HA Kittinen பிள்ளைய சொல்றாங்க. கிறிஸ்துவ கம்பர் என்று யாரை நாம் அழைக்கிறோம்? இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க TNPSC-ல, தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க.